கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 73:23. என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். Psalm 73 verse 23. He holds me by my right hand. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாம் ஊர் என்கிற கல்தேயர் தேசத்திலிருந்து கர்த்தரால் வலதுகையை பிடித்து நடத்தப்பட்டார். கர்த்தர் அவரை தாங்கி வழிநடத்தினார். ஆபிரகாம் சாராள் தம்பதிகளை அற்புதமாய் வழிநடத்தின தேவன் அவர்களின் மகன் ஈசாக்கை அற்புதமாய் தமது வலதுகையை பிடித்து தாங்கி வழிநடத்தினார். ஈசாக்கு ரெபேக்காள் இவர்களின் மகன் யாக்கோபை கர்த்தர் தமது வலது கையை பிடித்து தாங்கி வழிநடத்தினார். இப்படியாய் சந்ததி சந்ததியாய் கர்த்தர் அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தார். வலதுகையை பிடித்து தாங்கி வழிநடத்தினார். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை கர்த்தர் கைவிடவில்லை. கர்த்தரை அவர்கள் உறுதியாய் பற்றி பிடித்திருந்தார்கள். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தார்கள். இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் தமது வலது கையை பிடித்து தாங்கி வழிநடத்தி வருகிற மகா பிரிய தேவனாக இருக்கிறதற்காக அவருக்கு நம் உள்ளார்ந்த மனதிலிருந்து நன்றி செலுத்துவோம். துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஆமென். திருக்கரத்தால் தாங்கி என்னை திருச்சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணான் அனுதினம் நீ வனைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணான் அனுதினம் நீ வனைந்திடுமே. வலது கையை பிடித்து தாங்குகிறவரே, பரிசுத்த ஆவியானவரே, பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். படிக்க வேண்டிய வயதிலே பாட புஸ்தகங்கள் கையில் இல்லாதபடி எப்பொழுதும் செல்போன்களுடன் திரிந்த மாணவிகளை நினைக்கிறோம். தேவனே, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யும். இடையூறாய் காணப்படுகிற செல்போன்களுக்கு பிள்ளைகள் முற்றுப்புள்ளி வைக்க கிருபை செய்யும். ஆண்டவரே, வலைதளங்களுக்கு அடிமைப்பட்டு படிப்பில் கோட்டை விட்டு விடாதபடி தேவனே நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகள், படிக்கும் பிள்ளைகள், மாணவர்கள், மாணவிகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்க, ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்து நடக்க, நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்ள, நல்ல பழக்க வழக்கங்களை கைக்கொள்ள உதவும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.